சாரங்கி அப்படின்னா ஹிந்தியில் 100 வர்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். குட்டையான கழுத்து பகுதியுடன் கூடிய 3 நரம்புகளை கொண்ட இசைக்கருவி இது. தெற்காசியாவின் பாரம்பரிய இசையில் பஞ்சாபி, ராஜஸ்தான், சிந்தி, அப்புறம் ஹரியானா, அப்புறம் பிரஜ்ஜு, அப்புறம் வந்து போரோவம், இதுக்கான நாட்டுப்புற இசை இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப இனிமையாக இருக்குங்க கேட்குறதுக்கு. சாரங்கின்னு டைப் பண்ணால் ரெண்டு மாதிரி வீடியோ தெரிய வருது. ஒன்று வந்து பழமையான இசைக்கருவியை வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொன்று நவீனத்துவமான இசைக்கருவியாக இருக்குது. கொஞ்சம் நிறையாவே வித்தியாசம் தெரியுது ரெண்டுக்கும். பழைய காலத்தில் இந்த கருவி வந்து யானை தந்தம் இல்லை பாறை சிங்க எலும்புனால செய்யப்படுதான். இப்போ இந்தியாவில் அதுக்கெலாம் தடை இருக்கிறதுனால ஒட்டகம், எருமை எலும்பு பயன்படுத்துகிறாங்க, ஆட்டுத்தோலும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த இசைக்கருவியில் எந்த இடத்துல அது இருக்குன்னு எனக்கு தெரியலைங்க. நம்மளை மாதிரி மக்கள்லாம் ஏதாவது ஒரு இசைக்கருவி நல்லா வாசிக்க தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல. அப்படியே நம்ம உலகத்தில் இருக்கிற கசடான விஷயங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட வராமல் நம்மளோட சொந்த வேலைகள் போக மிச்ச நேரத்தில் அந்த அப்படியே ஜாலியாக அந்த இசைக்கருவிலே லயிச்சிடலாம். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாமே கஷ்டமாக இருக்குது. ஒரு நம்ம முன்னாடி நான் சின்ன பிள்ளையில திருவிழாவில் வந்து இந்த புல்லாங்குழல்லாம் விற்கும், புல்லாங்குழல் மவுத்தா இருக்குன்னு இதெல்லாம் விற்கும். எப்பயுமே விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஃபஸ்ட்டில் வாங்கி வாங்கி நிறைய கஷ்டப்பட்டுருக்கு. அவன் நல்லா ஊதுவான், நம்ம வாங்கி ஊதி எப்படி எப்படியோ வைப்போம். இப்போ கிருஷ்ணர் மாதிரி ஊதி பார்ப்போம், நீ இப்படி ஊதி எப்படி ஊதுனாலுமே நமக்கு எந்த சத்தமே வராது. கடைசியில் நம்ம வாய் இந்த இடம்லாம் ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த இதே அந்த எச்சி பட்டு பட்டு அந்த புல்லாங்குழல் வேறு உடஞ்சி போயிடும். நிறையா கஷ்டப்பட்டு சீ வேணாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் எப்பயோ அது மேலே எனக்கு வெறுப்பு தட்டி போச்சு. ஏன்னா உதட்டு வலிச்சதுலேயே எனக்கு வெறுப்பு தட்டி போச்சு. மவுத்தாக இருக்குன்னு அதே காலத்தை தான் நமக்கு எனக்கெல்லாம் வந்ததில்லை. அதை யாரோ ஒரு சிலர் வாசிக்கவும் செஞ்சுருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இது என்னமோ சாரங்கியாங்க. இப்போ காந்தாரால கூட நிறையா யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இசைக்கருவி பற்றி ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்கிற பக்கம் நான் அந்த கருவியோட இசை எப்படி இருக்கணும்னு நான் தேடிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு கிராமிய மக்கள் மாதிரி இருக்கிறவங்க ஒரு வினோதமாக வச்சுருக்காங்க. அதே ஹை கிளாஸ் ஆளுக்கு இருக்காங்கல்ல, சங்கீதத்தை கற்றுட்டு நாங்கள் இதில் வாசிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ஏதோ குட்டி வீணை மாதிரியே இருக்குது. அதையும் சாரங்கி தான் சொல்கிறாங்க, இதையும் சாரங்கி தான் சொல்கிறாங்க. ஆசையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே, கேட்குறதுக்கு இன்னும் ஆனந்தமாக இருக்குது.